Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு ரிப்பீட்டட் கொஷின், குழந்தைங்க கூட ஹிந்தில எப்படி கான்வர்ஸ் பண்றது அப்படிங்கிறது தான். எக்கச்சக்கமான பேரு தன்னோட குழந்தைகளுக்கு ஹிந்தி சொல்லி கொடுக்கணும், தானே சொல்லி கொடுத்தா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சிலர் வந்து குழந்தைகள் ஆல்ரெடி ஹிந்தி படிச்சுட்டு இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து அவங்கள இன்னும் டெவலப் பண்ற விதத்துல இன்னும் கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி சென்டென்சஸ் தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இது ஒரே நாள்ல முடியக்கூடிய வீடியோ கிடையாது. ரொம்ப லென்த்தா போனா கொஞ்சம் போரிங்கா இருக்கு அப்படின்னு நிறைய பேர் சொன்னதுனால குழந்தைங்க கிட்ட பேசக்கூடிய சென்டென்சஸ மூணு நாள் day one, day two, day three அப்படின்னு த்ரீ வீடியோஸா பிரிச்சு பார்க்க போறோம். அதுல இன்னைக்கான வீடியோ டே ஒன் வீடியோ. நீங்க காலையில குழந்தைகளை எழுப்புறதுல இருந்து, பிரஷ் பண்ண சொல்றதுல இருந்து, குளிக்க போன்னு சொல்றதுல இருந்து, இந்த மாதிரி ஒரு வாய் சாப்பாடு சாப்பிடுன்னு சொல்றதுல இருந்து எல்லாமே இந்த வீடியோல இருக்க போது. இதெல்லாம் ஹிந்தில எப்படி சொல்றதுன்னு இவ்வளவு நாள் தெரியாம இருந்தீங்க அப்படின்னா இப்ப நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ வாங்க இந்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை இப்பவே ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ், எழுந்திரி, நேரம் ஆயிடுச்சு. இத ஹிந்தில எப்படி சொல்றது? உட்டோ சமய் ஹோ கயா. உட்டோ சமய் ஹோ கயா. எழுந்திரினா உட்டோ, நேரம் ஆயிருச்சுன்னா சமய் ஹோ கயா. நேரம்க்கு சமய், ஆகிவிட்டது ஹோ கயா, சமய் ஹோ கயா, நேரம் ஆயிடுச்சு. இதோட சேர்த்து உட்டோ போட்டுக்கிட்டோம். சோ சேர்த்து சொல்லி பாருங்க, உட்டோ சமய் ஹோ கயா. Very good. நீங்க இந்த சொல்லியும் உங்க குழந்தைங்க எந்திரிக்கவே இல்லை, கண்ணை கூட திறக்கல அப்படின்னா கண்களை தர அப்படின்னு சொல்லுவோமா? கண்ணை தெற மொத அப்படின்னு சொல்லுவோமா? அந்த கண்ணை தெறன்னு எப்படி சொல்றது? ஆங்கே கோலோ. ஆங்கே கோலோ. ஆங்குனா கண்ணு, ஆனா ரெண்டு கண்கள் இல்லையா, அதனால பன்மையில ப்ளூரல்ல என்ன சொல்லணும்? ஆங்கேன்னு சொல்லணும். கோலோ அப்படின்னா தெற. ஆங்கே கோலோ, கண்களை திற. ஆங்கே கோலோ சொல்லி பார்த்துட்டே வாங்க. ஆங்கே கோலோ. Very good. மூணாவது சென்டென்ஸ், முகம் கழுவுறதுக்கு போ. முகம் கழுவ போ. செஹ்ரா தோனே ஜாவோ. செஹ்ரா தோனே ஜாவோ. செஹ்ரான்னா முகம், செஹ்ரானாலும் முகம், முகனாலும் முகம். இது ரெண்டுல எதை வேணாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் இங்க செஹ்ரா எடுத்திருக்கேன். செஹ்ரா தோ, தோனா கழுவுவது. இதை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ண பாருங்க. தோ, தோனே கழுவுறதுக்கு, ஜாவோ போ. செஹ்ரா தோனே ஜாவோ, முகம் கழுவ போ. செஹ்ரா தோனே ஜாவோ. ரிப்பீட் பண்ணி பார்த்துக்கிட்டீங்களா? செஹ்ரா தோனே ஜாவோ.
அடுத்த சென்டென்ஸ், முகத்துல லைட்டா தண்ணியை மட்டும் தெளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா நம்ம கண்டுபிடிச்சிருவோம். அப்ப என்ன சொல்லுவோம்? நல்லா கழுவுன்னு சொல்லுவோமா? அதுக்கு என்ன சொல்றது? அச்சே சே தோலோ. அச்சே சே தோலோ. அச்சே சே அப்படின்னா நன்றாக. அச்சா உங்களுக்கு தெரியும், அதுக்காக அச்சாவே யூஸ் பண்ண வேண்டாம், அச்சே சே சொல்லுங்க. தோலோ அப்படின்னா கழுவு. அச்சே சே தோலோ. ரிப்பீட் பண்ணுங்க, அச்சே சே தோலோ. நெக்ஸ்ட் ஒன், துண்டுல முகத்தை தொட. துண்டு டவல் சொல்றோம் இல்லையா, அதுக்கு ஹிந்தில தோலியா. தோலியா ஏதோ ஒரு விதத்துல கனெக்டிங்கா இருக்கும். டவல், தோலியா. தோலியா சே மோ போச்சோ. தோலியா சே மோ போச்சோ, அதாவது துண்டால் முகத்தை தொடை. இந்த இடத்துல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சேரா ஒரு இடத்துல யூஸ் பண்ணிருக்கேன், ஒரு இடத்துல முஹ் யூஸ் பண்ணிருக்கேன். ரெண்டுமே முகத்தை தான் குறிக்கும். தௌலியாங்கிறது உங்களுக்கு புது வார்த்தையா இருக்கலாம். தௌலியானா டவல். தௌலியா சே மோ போச்சோ அப்படின்னா டவல்ல முகத்தை தொடன்னு அர்த்தம். போச்சோனா வைப் பண்ணு, தொடன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் ஒன், போய் குளி. ஜாகே நஹாவோ. ஜாகே நஹாவோ. ஜானா போறது, ஜாகேனா போய், நஹாவோ அப்படின்னா குளி. ஜாகே நஹாவோ. ஜாகே நஹாவோ. அடுத்த சென்டென்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இது டே ஒன் வீடியோ. இந்த சோஃபார் பார்த்த சென்டென்சஸ் எல்லாம் நல்லா இருக்கே, இதெல்லாம் நம்ம குழந்தைகிட்ட யூஸ் பண்ணலாமே அப்படின்னு நினைச்சிருந்தீங்கன்னா இதே மாதிரி தான் டே டூ டே த்ரீலயும் உங்களுக்கு நிறைய யூஸ்ஃபுல் சென்டென்சஸ் வரப்போகுது. அதை நீங்க மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு இப்போவே நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த சென்டென்ஸ் போலாம். சோப்பு போட்டு குளி. இதுக்கு சோப் லகாகே நஹாவோ. சோப் லகாகே நஹாவோ. சோப்புக்கு ஆக்சுவலி ஹிந்தில சாபூன்னு சொல்லுவாங்க. சாபூன் அப்படின்னா சோப், அதையும் சொல்லலாம் வேணும்னா நீங்க. சாபூன் லகாகே, லகாகேனா தேய்த்து போட்டு இதுக்கெல்லாம் வரும். நஹாவோ அப்படின்னா குழி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இதை பார்த்தோம். நஹாவோனா குழி. சோப் லகாகே நஹாவோ, சாபூன் லகாகே நஹாவோ, ரெண்டுல எது வேணாலும் சொல்லலாம். நான் இங்க சோப்பே யூஸ் பண்றேன். சோப் லகாகே நஹாவோ. ரிப்பீட் பண்ணிட்டீங்களா? சோப் நகா லகாகே நஹாவோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், துணி போட்டுக்கோ, ட்ரெஸ் போட்டுக்கோ அப்படின்னு சொல்றதுக்கு, அந்த உடுத்திக்கொள் அப்படிங்கிறதுக்கு கப்படே பெஹனோ. கப்படே பெஹனோ. கப்படேனா ட்ரெஸ். கப்படா கப்படே இதுல எது வேணாலும் சொல்லலாம். கப்படா ஒருமையில இருக்கும், கப்படே பன்மையில இருக்கு. கண்டிப்பா ஒரு சட்டையை போடுவாங்க, பேண்ட் போடுவாங்க. அப்படிங்கும் பட்சத்துல கப்படே சொல்றோம். பெஹனோ இதுல பா ஹ அப்படின்னு தான் எழுதியிருக்கும். ஹிந்தி எழுத்துக்கள் பார்த்தா பாவும் ஹாவும் தான் இருக்கும். பஹனோன்னு வாசிக்க மாட்டாங்க ஜென்ரலி. அதை சொல்லும் போது பெஹனோன்னு சொல்லுவாங்க. அதேனால அதனாலதான் நான் அதே ப்ரொனன்சியேஷன் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். கப்படே பெஹனோ அப்படின்னா ட்ரெஸ் போட்டுக்கோ.
இதுவே ஆல்ரெடி போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை மாத்துன்னு சொல்லணும்னா கப்படே பதலோ, கப்படே பதலோ, கப்படே பெஹனோ, கப்படே பதலோ, கப்படே பெஹனோ, கப்படே பதலோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், பாலை ஃபுல்லா குடிச்சிடு. தூத் பூரா பியோ. தூத்னா பாலு, பூரா இந்த வார்த்தை தமிழ்லயும் இருக்கு, பூராத்தையும் அப்படின்னு சொல்லுவோம். பியோ அப்படின்னா குடி. தூத் பூரா பியோ அப்படின்னா பாலை முழுசா குடிச்சிடு. தூத் பூரா பியோ, தூத் பூரா பியோ. அடுத்த சென்டென்ஸ், சிந்தாத. மத் கிராவோ, கிராவோ மத். ரெண்டுல எப்படி வேணாலும் சொல்லலாம். மத் கிராவோ, கிராவோ மத். இது கொட்டிராத, சிந்தாத அப்படிங்கிறது தான் மத் கிராவோ, மத் கிராவோ. கை கழுவிட்டு சாப்பிடு. ஹாத் தோகே கானா காவோ. ஹாத்னா கை, தோன்னா கழுவுறது. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், முகத்தை கழுவுன்னு சொல்லும் போதே நம்ம பார்த்துட்டோம். ஸோ தோ அப்படிங்கிறது கழுவுறது. தோகே அப்படின்னா கழுவிட்டு, கானா காவோ அப்படின்னா சாப்பாடு சாப்பிடு. ஹாத் தோகே கானா காவோ, கை கழுவிட்டு சாப்பாடு சாப்பிடு. கானானா சாப்பாடு, காவோனா சாப்பிடு. ஹாத் தோகே கானா காவோ. நெக்ஸ்ட் சென்டென்ஸ், இன்னொரு வாய் சாப்பிடு. और एक நிவாலா காவோ. और ஏக் அப்படின்னா இன்னும் ஒரு, और ஏக் இன்னும் ஒரு, நிவாலா அப்படின்னா நம்ம ஊர்ல ஒரு வாய்ன்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு ஒரு பிடி சாப்பாடு, அத நிவாலான்னு அவங்க சொல்லுவாங்க. காவோ அப்படின்னா சாப்பிடு. और एक நிவாலா காவோ, और एक நிவாலா காவோ. இதுவே தண்ணி குடிக்கும் போதோ இல்ல பால் குடிச்சிட்டு இருக்கும் போதோ இன்னொரு வாய் குடின்னு சொல்லி குழந்தைகள்கிட்ட சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்றதுக்கு और एक घूंट பீலோ, और एक घूंट பீலோ. நிவாலானா சாப்பாட்டுக்கான ஒரு வாய். இதுவே ஏதோ தண்ணியா லிக்விடா இருக்கக்கூடிய ஒரு வாய்க்கு வந்து கூண்ட்னு சொல்லணும். और एक घूंट பீலோ, இன்னும் ஒரு கூண்ட்னா ஒரு ஒரு வாய் தண்ணியோ ஒரு வாய் ஜூஸோ, இதை தான் கூண்ட்னு சொல்லுவாங்க. பீலோ அப்படின்னா குடி. நெக்ஸ்ட் ஒன், இன்னும் ஒரு தோசை வேணுமா? और एक தோசா சாயே கியா? இன்னும் ஒரு, और ஏக், இதே தான் முன்னாடியும் பார்த்தோம். இன்னொரு வாய் சாப்பாடு, और ஏக் நிவாலா காவோ அப்படின்லாம் சொன்னோம். இதே மாதிரி இங்க இன்னொரு தோசை, और ஏக் தோசா. வேண்டும்னு சொன்னா சாயே, வேண்டுமான்னு கேட்டா சாயே கியா? और ஏக் தோசா சாயே கியா? இன்னொரு தோசை வேணுமா? நெக்ஸ்ட் சென்டென்ஸ், மெதுவா சாப்பிடு, மெதுவ மெதுவா சாப்பிடு. தீரே தீரே காவோ, தீரே தீரே காவோ, மெது மெதுவா சாப்பிடு. தீரே தீரே காவோ. தண்ணிய பக்கத்திலேயே வச்சுக்கோ, கூடவே வச்சுக்கோ. பானி சாத் ரக்கோ. சாத்னா அருகில் நான் எழுதியிருக்கேன், பட் ஸ்டில் அதோடைய அர்த்தம் கூடவே. பானி சாத் ரக்கோ. பானினா தண்ணி, சாத்னா கூடவே, சாப்பாட்டு கூடவேன்னு சொல்லுவோம் இல்லையா, அது சாத். ரக்கோ அப்படின்னா வை. பானி சாத் ரக்கோ, பானி சாத் ரக்கோ. ஸ்பூன்ல சாப்பிடு. சம்மச் சே காவோ, சம்மச் சே காவோ. சம்மச் அப்படின்னா ஸ்பூன். இன்னொரு விஷயம் சொல்றேன், ஸ்பூன் கரண்டி ரெண்டுத்துக்குமே வந்து ஹிந்தில சம்மச் தான். அதனால நீங்க ஸ்பூன்ல சாப்பிடுன்றது போது புரிஞ்சுப்பாங்க, சம்மச் அப்படிங்கிற வார்த்தைய ஓகே ஸ்பூன் தான் சொல்றாங்கன்னு புரிஞ்சுப்பாங்க. சம்மச் சே ஸ்பூனால், காவோ சாப்பிடு. வாயை மூடி சாப்பிடு. இது குழந்தைங்க செய்யக்கூடிய ஒரு ஆஹ் சின்ன தவறு தான் இது. எப்பவுமே வாயை திறந்து சத்தம் போட்டுட்டே சாப்பிடுவாங்க. அப்போ பேரண்ட்ஸ் சொல்றது உண்டு, வாயை க்ளோஸ் பண்ணி சாப்பிடுன்னு. இது எப்படி சொல்றதுன்னா, முஹ் பந்த் கர்கே காவோ, முஹ் பந்த் கர்கே காவோ. இந்த முஹ் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி முகம்னு சொன்னீங்களே அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா, முஹ் அப்படிங்கிற வார்த்தைக்கு ரெண்டு அர்த்தம் இருக்கு. ஒண்ணு முகம், இன்னொன்னு வாய். அதனால இந்த இடத்துல வாயை குறிக்குது முஹ் அப்படிங்கிற வார்த்தை. முஹ் பந்த் கர்கே, முஹ் அப்படின்னா வாய, பந்த் கர்கேனா க்ளோஸ் பண்ணிட்டு, காவோ அப்படின்னா சாப்பிடு. முஹ் பந்த் கர்கே காவோ, முஹ் பந்த் கர்கே காவோ. சாப்பாட்டை முடிச்சிடு, ஃபினிஷ் பண்ணிடு. கானா கத்தம் கரோ, கானா கத்தம் கரோ. கானானா சாப்பாடு, கத்தம் கரோனா கம்ப்ளீட் பண்ணு. கானா கத்தம் கரோ. பிளேட் மடியில வச்சு சாப்பிடாத. பிளேட் கோந்த் மே ரக்கே மத் காவோ. பிளேட் கோத், கோத்னா மடி, கோத் மே அப்படின்னா மடியில, ரக்கே, ரக்கேவோ ரக்கரோ ரெண்டுமே வந்து வைத்து, மத் காவோ அப்படின்னா சாப்பிடாத. பிளேட்டுக்கும் நான் ஹிந்தில சொல்றேன்னீங்கன்னா தாலின்னு சொல்லலாம். தாலி, தாலி கோத் மே ரக்கர் மத் காவோ, பிளேட் கோத் மே ரக்கர் மத் காவோ. சொல்லி பார்த்துட்டே வருவீங்கன்னு நம்புறேன். இதையும் சொல்லி பார்த்துக்கோங்க. வேணும்னா பாஸ் பண்ணி கூட நீங்க சொல்லி பார்க்கலாம். அடுத்த சென்டென்ஸ் இப்ப போறேன். கடவுளிடம் பிரார்த்தனை பண்ணு. பகவான் சே பிரார்த்தனா கரோ. கடவுளுக்கு ஹிந்தில பகவான்னு சொல்லுவாங்க. பகவான் சே அப்படின்னா கடவுள் கிட்ட, பகவான் கிட்ட. பிரார்த்தனா கரோ அப்படின்னா நம்ம தமிழ் வார்த்தை மாதிரியே தான் பிரார்த்தனை பண்ணு, பிரார்த்தனா கரோ. பகவான் சே பிரார்த்தனா கரோ, கடவுள் கிட்ட பிரார்த்தனை பண்ணு. பகவான் சே பிரார்த்தனா கரோ.
கவனமா கேளு. தியான் சே சுனோ. தியான் சே சுனோ. தியான் சேனா கவனமாக, சுனோனா கேளு. தியான் சே சுனோ. புத்தகத்தை இப்போ தெற. கிதாப் அபி கோலோ. கிதாப் அப்படின்னா புக்கு, புத்தகம். அபினா இப்பொழுது, கோலோ அப்படின்னா தெற. இதை நீங்க வரிசை மாத்தி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ ஆஹ் கிதாப் அபி கோலோன்னு சொன்னேன். இதையே நீங்க கிதாப் கோலோ அபி அப்படின்னு கூட மாத்திக்கலாம். என்ன மாறி இருக்கு? புத்தகத்தை இப்போது தெற அப்படின்னு சொல்றது புத்தகத்தை தெற இப்போ அப்படின்னு மாறி இருக்கு. இது ஒன்னும் பிரச்சனை இல்லை. தமிழ்ல மாத்த முடியுதுன்னா ஹிந்திலையும் மாத்திக்கலாம். கிதாப் கோலோ அபி, கிதாப் கோலோ அபி. பென்சிலை கூர்மைப்படுத்து. பென்சிலை சீவுன்னு சொல்லுவோமா? இதே மாதிரி ஹிந்தில பென்சில் தேஸ் கரோ அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சில் தேஸ் கரோ, பென்சில் தேஸ் கரோ. ஹோம்ஒர்க் பண்ணும்போது மிஸ்டேக் விடாதேன்னு சொல்லுவோம் இல்லையா? தவறுகள் செய்யாத, மிஸ்டேக் பண்ணாத. கல்தியா மத் கரோ, கல்தியா மத் கரோ. கல்தி அப்படின்னா மிஸ்டேக், கல்தியான்னா மிஸ்டேக்ஸ், தவறுகள். பன்மையில இருக்கு, ப்ளூரல்ல இருக்கு. கல்தியா மத் கரோ, கரோனா செய், மத் கரோனா செய்யாத. கல்தியா மத் கரோனா தவறுகள் செய்யாத. கல்தியா மத் கரோ. தெளிவாக எழுது. சாஃப் சாஃப் லிகோ, சாஃப் சாஃப் லிகோ. இந்த சாஃப்ங்கிற வார்த்தை கிளீன், சுத்தம்க்கும் சொல்லுவாங்க. சாஃப் சாஃப் அப்படின்னா தெளிவா, ரொம்ப கிளீனா, அதைத்தான் சாஃப் சாஃப்னு சொல்லுவாங்க. லிகோ அப்படின்னா எழுது. சாஃப் சாஃப் லிகோ, கிளியரா தெளிவா எழுதுன்னு அர்த்தம். வீட்டு பாடத்தை முடி, ஹோம்ஒர்க்கை முடி. ஹோம்ஒர்க் பூரா கரோ, பூரா கரோ, கதம் கரோ, இது ரெண்டுமே வந்து ஃபினிஷ் பண்ணு, கம்ப்ளீட் பண்ணு, முடிச்சிடு அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வரும். ரெண்டையும் நீங்க மாத்தி மாத்தி யூஸ் பண்ணிக்கலாம். இங்க நானு ஹோம்ஒர்க் பூரா கரோன்னு சொல்லியிருக்கேன். பூரா கரோ அப்படின்னா முடிச்சிடுன்னு அர்த்தம். கேள்விக்கு பதில் சொல்லு. சவால் கா ஜவாப் தோ, சவால் கா ஜவாப் தோ. சவால்னா கேள்வி, ஜவாப்னா பதில். சவால் கா கேள்வியுடைய, ஜவாப் பதில், தோ தோனா குடு, இல்லைன்னா தேதோன்னு கூட சொல்லலாம். சவால் கா ஜவாப் தேதோ, தேதோன்னு சொன்னாலும் ஓகே, தோன்னு சொன்னாலும் ஓகே, ரெண்டுமே குடு. நான் கேள்வியில தமிழ்ல சொல்லுன்னு எழுதியிருக்கேன், அதுக்கு போலோன்றது வரலாம். இருந்தாலும் தோங்கிறது பதில் குடுங்கிற அர்த்தத்துல அதுவும் சரியாதான் இருக்கு. அடுத்தது சத்தமா வாசி, ஜோர் சே படோ, இப்ப நான் சொல்ற சென்டென்சஸையே நான் நான் ஒரு குழந்தைகிட்ட நான் சொல்ல சொல்ல நீ சத்தமா சொல்லு அப்படின்னு சொல்றேன்னா ஜோர் சே போலோ, ஜோர் சே படோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜோர் சேனா என்ன அர்த்தம்? சத்தமாகன்னு அர்த்தம். அவ்வளவுதாங்க. இன்னைக்கு டே ஒன்ல நம்ம பார்க்க வேண்டிய முப்பது கொஷின்ஸை கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் டே டூ, டே த்ரீ இதே மாதிரி முப்பது முப்பது கொஷின்ஸ் வரும், முப்பது முப்பது சென்டென்சஸ் வரும். உங்க குழந்தைகள்கிட்ட தினசரி நீங்க பேசுறதுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கும். நோட் பண்ணி வைங்க. இதையெல்லாம் நீங்க அவங்க கிட்ட பேசும்போது அவங்க மேபி ஸ்கூல்ஸ்லயோ இல்ல தனிப்பட்ட முறையிலயோ ஹிந்தி கத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்களே ரீகால் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். நிறைய சென்டென்சஸ், நிறைய வார்த்தைகள் கூடவே சேர்த்து நீங்களும் பேசி கத்துப்பீங்க. உங்களுக்கும் வார்த்தைகள் மறக்காம இருக்கும். இது ஒரு சூப்பரான ஐடியா. இதை உங்க உங்களோட குழந்தைகிட்டயோ இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச குழந்தைகிட்டயோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தி பேசணும்னு ஆசைப்படுற நினைக்கிற குழந்தைகளா இருந்தாலும் சரி, உங்க ஃப்ரெண்ட்ஸ் யார் பெரியவங்களா இருந்தாலும் சரி, நம்மளோட சேனலை தெரியப்படுத்துங்க. நம்மளுடைய வீடியோஸை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப ஈஸியா ரொம்ப டக்குன்னு ஹிந்தி கத்துக்கிறதுக்கு நம்ம சேனல் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.